மக்களவையில் காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi சிவபெருமானை போற்றி புகழ்ந்திருப்பது இதுவரை காங்கிரஸ் கட்சி தாங்கள் செய்து வந்த அரசியலிலிருந்து விலகி புதிய யுக்தியை கையாள அச்சாரம் போட்டிருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. மக்களவையில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் போது காங்கிரஸ் தலைவர் Rahul Gandhi தனது உரையை தொடங்கும் பொழுதே இந்திய அரசமைப்பு வாழ்க என்றே உரையை தொடங்கினார். பின்னர் அவர் பேசுகையில், இந்தியா என்ற பன்முகத்தன்மை கொண்ட அடையாளத்தின் மீது திட்டமிடப்பட்ட தாக்குதல் நடைபெறுகிறது. மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். இந்த தாக்குதலுக்கு நானும் ஆளானேன். என் மீது இருபத்தி இரண்டு வழக்குகள் போடப்பட்டன. அமலாக்கத்துறையால் தொடர்ச்சியாக ஐம்பத்து ஐந்து மணி நேரம் விசாரிக்கப்பட்டேன். ஆளும் அரசின் இந்த தாக்குதல்களில் இருந்து தப்பிக்க ஒரு ஆதரவு தேவைப்படுகிறது. இந்திய மக்கள் இப்பொழுது இந்த ஆதரவை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று Rahul Gandhi பேசினார். பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அவர் திடீரென சிவபெருமானின் புகைப்படத்தை எடுத்து காட்டினார். அப்பொழுது சபாநாயகர் அவையில் இவ்வாறான படங்களை காட்டுவது விதிகளுக்கு முரணானது என்று அறிவுறுத்திய பொழுது சிவனின் படத்தை காட்டக்கூடாதா என்று Rahul Gandhi கேள்வி எழுப்பினார். சிவன் மட்டுமல்ல, அவைக்குள் எந்தவித படங்களையோ பதாகைகளையோ பயன்படுத்துவது விதிகளுக்கு முரணானது என்று சபாநாயகர் பதிலளித்தார். தொடர்ந்து பேசிய ராகுல், சிவபெருமான் மூலம் எதையும் எதிர்க்கும் தைரியம் கிடைக்கிறது. சிவபெருமானின் இடது தோளில் திரிசூலம் இடம்பெற்றிருக்கிறது. இது அகிம்சையை குறிக்கிறது. சிவன் கையில் காட்டும் அபயமுத்திரை உண்மை மற்றும் நேர்மையின் வழி செல்வதை குறிக்கிறது. காங்கிரஸ் சின்னமும் அந்த அபயமுத்திரை தான். இஸ்லாம், கிறிஸ்தவம், சமணம், சீக்கியம் போன்ற அனைத்து மதங்களும் இதையே போதிக்கின்றன. ஆனால் இந்தியாவில் தங்களை ஹிந்து ஹிந்து என்று கூறிக்கொண்டிருக்கும் பாஜகவினர் வன்முறையை தூண்டுகிறார்கள் என்று பேசினார். இதற்கு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உட்பட பலரும் கண்டனம் தெரிவித்த நிலையில் விடாத ராகுல் மீண்டும் சிவபெருமானின் படத்தை எடுத்து காண்பித்து அயோத்தி ராமர் கோவில் அமைந்திருக்கும் ஃபைசாபாத் தொகுதியில் வெற்றி பெற்ற சமாஜ்வாதி கட்சியின் வேட்பாளருக்கு கைகுலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் பேசிய ராகுல், மக்களவைத் தேர்தலில் அயோத்தி பாஜகவிற்கு ஒரு செய்தியை கூறியிருக்கிறது. அந்த செய்தி நமது கண்முன்னே அமர்ந்திருக்கிறது. அயோத்தியில் நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்று சமாஜ்வாதி வேட்பாளரிடம் கேட்டு தெரிந்து கொண்டேன். ராமர் கோவில் திறக்கப்பட்ட பொழுது சிறு சிறு கடைக்காரர்கள் அனைவரும் விரட்டப்பட்டனர். அங்கு அம்பானியும் அதானியும் மட்டுமே இருந்தனர். அயோத்தி மக்களின் நிலங்கள் பறிக்கப்பட்டன, வீடுகள் இடிக்கப்பட்டன. இதனால் அம்மக்கள் பாஜக மீது வெறுப்பில் இருந்தனர். அயோத்தியில் பிரதமர் மோடி போட்டியிட்டு இருந்தால் வெற்றி பெற மாட்டார் என்று அவரது ஆலோசகர்கள் முன்கூட்டியே எச்சரித்துவிட்டனர். எனவே அவர் போட்டியிடவில்லை என்று Rahul Gandhi அனல் பறக்க பேசினார். தனது பேச்சின் பொழுது Rahul Gandhi சபாநாயகரின் எச்சரிக்கையை மீறி மூன்று முறை சிவபெருமானின் படத்தை எடுத்து காட்டினார். Rahul Gandhiயின் இந்த நடவடிக்கை பாஜகவின் அரசியலுக்கு எதிரான ஒரு புதிய யுக்தியாக பார்க்கப்படுகிறது.
இதற்கு முன் காங்கிரஸ் ஒரு நாளும் இவ்வாறான விவாதங்களை அவையில் முன்வைத்ததில்லை. ஹிந்து மதத்தின் அங்கமாக இருக்கும் சைவத்தையும் வைணவத்தையும் பிளவுபடுத்தி பார்க்கும் முயற்சியா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இப்பொழுது Rahul Gandhi மக்களவையில் சிவபெருமானை அகிம்சை மற்றும் உண்மையின் அடையாளம் என்று போற்றியிருப்பது அயோத்தி ராமர் கோவிலை பாஜக ஆட்சியில் கட்டியதன் எதிரொலியா என்ற விவாதம் எழுந்துள்ளது. அதே பாஜக ஆட்சியில்தான் காசி விஸ்வநாதர் ஆலயமும் புனரமைக்கப்பட்டது என்பதை அரசியல் பார்வையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.